നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வீல் அசோக் லேலண்ட் டிப்பர் லாரி. இந்த டிப்பர் இரண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டியோட பேப்பர்லாம் சரண்டர் பண்ணிட்டாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் டேச்செல்லாம் முடிஞ்சிருச்சு. பேப்பரும் சரண்டர் பண்ணிட்டாங்க. வண்டி கரூரில் பார்க்கலாம். வண்டியோட பத்து டயருமே ஒரிஜினலு. பத்தும் ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷனு மேலே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு வண்டி இப்போது ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிக்கு பதினோரு லட்ச ரூபா தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதாவது லெவன் லேக்ஸ் ருபீஸ் தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் டிப்பர் எல்லா சர்வீஸும் பண்ணி பக்கா விட்டுருக்காங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த டிப்பர் லாரி பதினோரு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க, லெவன் லேக்ஸ். விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.